திணிக்க விரும்பவும் இல்லை, அதை விடவும் யாரும் தயாராக இல்லை. அதே நேரத்தில் மூன்றாவது மொழியை, நம்முடைய இந்தியாவில் உள்ள மூன்றாவது மொழியையே இந்தியர்கள் கற்கக்கூடாது என்றால் அப்பொழுது நம்முடைய தொன்மையான தமிழ் மொழியை எந்த மாநிலத்தில் யார் கற்க முன் வருவார்கள்? நீங்கள் தமிழுக்கு செய்யக்கூடிய நன்மையா தீமையா என்று நான் கேட்க விரும்புகிறேன். தமிழை பரப்ப வேண்டுமா வேண்டாமா? தமிழ் தொன்மையான மொழியா இல்லையா? தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் பிற மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா சொல்லுங்க.
தமிழ்
ஆ
நார்த் ஈஸ்ட்லேயும் உங்களுக்கு வெஸ்ட்லேயும் சவுத்துலேயும் கற்றுக்கணும்னா அதற்கு மற்ற மொழிகளுக்கு உண்டான முக்கியத்துவத்தையும் நாம் கொடுக்க வேண்டும்.
சந்திரன் பேசுகிறேன்.
அப்பொழுதுதானே மற்றவர்களுக்கு அந்த உணர்வு ஏற்படும். நாமே மற்ற மொழிகளை கற்கக்கூடாது என்று அடித்தளமிட்டு உறுதிபட ஆட்சியிலே இருக்கிறோம் என்பதால் கண்மூடித்தனமாக பேசினால் அப்பொழுது மற்ற மாநிலங்களை நம்ம என்ன நினைப்பார்கள், நம்முடைய மொழியை என்ன நினைப்பார்கள், நம்ம மொழியை கற்பதற்கு அவர்களுக்கு எப்படி என்ன வரும் என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் தவிர,
தமிழ் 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 என்று சொல்லும் திமுக அரசு தமிழை வளர்க்கக்கூடிய பணியை செய்ய வேண்டும். தமிழை சுருக்கக்கூடிய பணியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
பாஜக தமிழ் மாநில காங்கிரஸ் தவிர இன்ன பிற எல்லா மாநில கட்சிகளும் மாணவ மாணவர்களோட நலனுக்கு எதிராக இருக்குன்னு சொல்றீங்க.
ரிப்போர்ட்டர்ஸ் இப்படி பசங்களே
கட்சிகளை அப்பாற்பட்டு தமிழகத்தில் உள்ள பெற்றோர்கள் அவ்வளவு பேரும் தங்களுடைய மாணவர்கள் மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நான் பெற்றோர்களோடு இருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பெற்றோருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறது.
எஸ்எஸ்எல்
என்னத்துக்கு தமிழகத்தில் இன்றைக்கு எவ்வளோ லட்சம் பேர் ஹிந்தி படிக்கிறாங்க, எவ்வளோ லட்சம் பேர் தெலுங்கு படிக்கிறாங்க, எவ்வளோ லட்சம் பேர் மலையாளம் படிக்கிறாங்க? என்ன காரணம்?
புது
யார் தடுக்க முடிஞ்சிச்சு அவரால்?
சிபிஎஸ்சி பள்ளி என்ன,
நீங்கள் உங்கள் ஆட்சி உங்கள் பள்ளின்னா தடுக்கலாம்,
அவங்க வீட்டு குழந்தைகள் மந்திரி வீட்டு குழந்தைகள்லாம்
ஆனால் பெரிய பள்ளிகளில் தடுக்க முடியாது. அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கோம். அது எப்படி சார்?
சிபிஎஸ்சியில் என்ன நடக்குது?
அது என்ன நியாயம்? ஒரு கண்ணில் வெண்ணெய், இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பா, பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கோம்.
பர்மிஷன் இருக்குது. என்ன
சாதாரண கூலி வேலை செய்கிறவன் அவன் பையன் மூன்றாவது லாங்குவேஜ் படிக்கக்கூடாது என்ன இருக்கு?
சிபிஎஸ்சியில் என்ன
ஏன் என்ன இருக்கு சொல்லுங்களேன்.
ஹிந்தின்னு வார்த்தை எந்த இடத்தையும் சொல்லலை.
தமிழ் செம்மொழி, தமிழுக்கு நான் தான் அங்கீகாரம், தமிழ் என்றால் நான் தான் என்று தம்பட்டை அடித்துக் கொள்ளும் இந்த அரசு தமிழ் மொழியை அடுத்த மாநிலத்திலே படிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கின்றது என்றால் இந்த மாநிலத்திலே மற்ற மொழியை அவர்கள் படிக்க வேண்டும் என்று கூற வேண்டும்.
அவங்க பேரன் பேத்தி எல்லாம்
ஒரிசால எப்படி தமிழ் படிப்பான்? பீகாரில் எப்படி தமிழ் படிப்பான்? கேட்டால் பீகாரில் இருக்கு இங்கே வராங்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கு. இதெல்லாம் என்ன பேச்சு?
படிக்கலாம். ஆமாம், கட்டாயம் இல்லை, எங்கேயுமே கட்டாயம் இல்லையே. புதிய கல்விக் கொள்கை ஹிந்திங்கிற வார்த்தை இல்லை.
எங்கேயும் கட்டாயம். ஏன் வந்து டெல்லியில் கல்வி அமைச்சர் சொல்றதை திருத்தி பேசுறீங்க. உங்களுக்கு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. தேர்தலில் வாக்கு வங்கி, வாக்கு வங்கி அரசியல். அதற்காக எதற்கு மக்களை நீங்கள் மீண்டும் மீண்டும்
அதற்காக ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள கொள்ள மாட்டீங்கன்னா நிதி விடுவிக்க முடியாதுங்கிறது சரியா?
அது எப்படி ஒரு கூட்டாட்சி தத்துவம் என்றால் ஒரு சட்டம், ஒரு கைட்லைன், அதை இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ளும் போது அதற்கு ஒரு முறை இருக்கு இல்லையா?
மாணவர்களோட நலன்
எப்படி இப்போ நீட் தேர்தல் சொன்னீங்க,
இந்தியா கூட்டணி,
நீங்கள் பசங்களாம் கார்பரேஷன்
இப்போ மற்ற உங்களுடைய இந்திய கூட்டணி இன்னைக்கு இல்லை, யாரும் ஏற்றுக்கொள்ளலை இந்திய கூட்டணியை.
இந்தியா கூட்டணியில் இருக்கிற மாநிலங்களை
அவர்கள் இப்போ நீட் தேர்வு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்காங்களா? யூஜிசிக்கு கடிதம் எழுதுனீங்க, யூஜிசிக்கு கடிதத்துக்கு எவ்வளோ மாநிலம் உங்களுக்கு சரி சொன்னிச்சு இன்னைக்கு?
கர்நாடகா ஏற்றுக்கிச்சு, ஆந்திரா ஏற்றுக்கிச்சு, கேரளா.
தயவுசெய்து உங்கள் வாக்கு வங்கிக்காக, சட்டமன்ற தேர்தலுடைய உங்களுடைய வெற்றிக்காக யாரையும் குழப்ப வேண்டாம்.
கூட்டாட்சி தத்துவத்தின்படி கொடுக்கக்கூடிய நிதியை ஒரு திட்டத்தின் கீழ் கொடுக்கக்கூடிய
கொடுக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தே கிடையாது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. கொடுக்க வேண்டும். அந்த திட்டத்தினுடைய சட்டம் கோட்பாடை நிறைவேற்றினால் விதிமுறைப்படி கொடுக்க வேண்டும்.
சில விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது, அதில் மாற்று கருத்தே
வைங்க.
கன்கர் லிஸ்ட்ல இருக்காத ஒரு இதை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறது மாநிலத்துக்கு உரிமை இருக்கு.
கிடையாது. இல்லை இல்லை, இது வந்து எல்லோரிடமும் கருத்து கேட்டு வந்த சமாச்சாரம்.
அவங்க வந்து தேவையான ஒரு
அதனால திருப்பி வந்து உங்களுடைய பழைய பஞ்சாங்கத்தை வைக்கிறதுக்காக, தேர்தல் வாக்கு வங்கிக்காக மக்களை திசை திருப்ப வேண்டாம்.
கன்கர் லிஸ்ட்டு யார் அனுப்புச்சு?
ஆமாம், அதான்.
உங்களுடைய அலைன்ஸில் இருக்க மற்ற மாவட்டங்களை பேச சொல்லுங்களேன். யார் பேசுறான்னு சொல்லுங்க.
கர்நாடகா,
யாரு இப்போ கேரளாவில் பேசுகிறாங்களா?
கேரளா,
கேரளா, கர்நாடகா
கர்நாடகா பேசுகிறாங்களா?
ஆந்திரா.
ஏன் சார் இது? தமிழக மக்கள் என்ன ஏமாளிகளா? சாதாரண தமிழ் குடிமகனுடைய குழந்தை இன்னொரு மொழி கற்றுக்க கூடாதா?
ஒரு மொழி கற்றுக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அவன் வளரக்கூடாதா? உயரக்கூடாதா? சிறக்கக்கூடாதா?
முதல்ல இந்தியா கூட்டணியில் இருக்கிற.
நாங்களாம் ஹிந்தி தெரிஞ்சு
ஏன் இந்த ஓரவஞ்சனை? படித்தவர்களுக்கும் வசதியானவர்களுக்கும் மட்டும் படிப்பு, படிக்காதவர்களுக்கு படிப்பு கூடாது என்று ஏன் ஓரவஞ்சனை? எதற்காக இது? ஆட்சியாளருடைய ஆட்சி 5 வருடம் தான், இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கு. தூக்கி எறியக்கூடிய சக்தி மக்களுக்கு இருக்கு என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக பெற்றோர்களுக்கு இருக்கிறது.
தலைமுறையை அழிச்சிட்டாங்களே ஐயா ஹிந்தி ஹிந்தி.
ஆமாம்,
தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு குறைந்த காலம் இருக்கு. புதிதாக இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட்டணி பணிகளை தொடங்கியிருக்காங்க.
ஆட்டோ
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே
ஆட்டோ ஓட்டியா?
தேர்தலுக்கான ஆயத்த பணிகள், தேர்தலிலே கூட்டணி வரும்போது கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய பணிகள், சட்டமன்றத்திலே தமாகவினுடைய குரல் ஒலிக்கக்கூடிய பணிகளை.
We've got that temperatures high, high. Ready to make way, way. Came here to slay, slay. Let's go. We got that temperatures high, high. Ready to make way, way. Came here to slay, slay.
இந்தியாவில் உள்ள குறிப்பாக தென் மாநிலங்களிலேயே அதிக அளவு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்றால் அது தமிழகத்தில்தான். ஒரே நாளிலே 12 சம்பவங்கள் நடந்த வரலாறு இருந்ததாக இதுவரை தெரியவில்லை. தமிழகத்திலே கொலை, கொள்ளை, திருட்டு,
பாலியல்
பாலியல்
பாலியல், போதை மருந்து பழக்கம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு போகிறது. இதை தடுக்க முடியாத, முற்றுப்புள்ளி வைக்க முடியாத அரசாக திமுக அரசு திணறிக் கொண்டிருக்கிறது. இதனை மறைப்பதற்கு இன்றைக்கு மொழிக் கொள்கையை அரசு எடுத்து மக்களை திசை திருப்ப நினைக்கிறது. இது ஒருபோதும் மக்களிடம் எடுபடாது. சாதாரண ஒரு விவசாயி, தொழிலாளி, மீனவன், நெசவாளர் குடும்பத்தின் உள்ள ஒரு மகன், மகள் மூன்றாவது மொழியை படிக்க முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தடுக்கும் அரசாக இந்த அரசு செயல்படுகிறது என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன்.
சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு மாநில அரசு அனுமதி தேவையில்லை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. எப்படி நீங்க பாக்குறீங்க?
எப்படி
இல்லை இல்லை, என்ஓசி கொடுக்குறாங்க.
சிபிஎஸ்இ பள்ளி தொடங்குவதற்கு மாநில அரசு அனுமதி தேவையில்லை.
என்ஓசி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் என்ஓசி என்ன இருக்குது?
என்ஓசி உண்டு?
என்ஓசி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இது ஸ்டேட் கவர்மெண்ட் என்ஓசி இல்லாமல் சிபிஎஸ்சி பள்ளி ஸ்டார்ட் பண்ண முடியாது.
இல்லை சார், அப்படியே இருந்தால் கூட இல்லை, அப்படியே இருந்தால் கூட ஸ்டேட் கவர்மெண்ட் பர்மிட் பண்ணணும். கடைசியில் என்ஓசி கொடுக்கணும்.
அப்புறம் என்ஓசி கொடுத்தாகணும்.
சார், மாநிலங்களவை தேர்தல், மாநிலங்களவை உறுப்பினருக்கான டென்யூர் முடிய போகுது. மாநிலங்களவை உறுப்பினருக்கான டென்யூர் முடிய
கடைசியில் ஸ்டேட் கவர்மெண்ட் பர்மிட்
தேவை தேவை, கண்டிப்பாக தேவை.
அந்தந்த கட்சி முடிவு செய்யும்.
என்ஓசி தேவை.
இல்லை சார், அதாவது ஸ்டேட்
ஆ
எனக்கு எப்போ முடியுது?
கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கி திறக்கணும்னு இல்லை சார், எல்லாம் ரெடி பண்ணிட்டு அவங்க
எனக்கு எப்போ முடியுது?
அதான்
அடா என்ன சார், அதே தெரியாம, அதே தெரியாம எனக்கு எப்போ முடியுதுன்னு? 20 இன்னும் இது இப்போ என்ன?
ஜாதி வாரி கணக்கு இதெல்லாம் பார்த்துடலாமே, முடிச்சிடலாம்.
Thank you sir, நன்றி சார்.
Sir reporters.
ரைட்டோ, நன்றி சார்.
ஆடியன்ஸ்.